தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு திருநாகேஸ்வரம். இதில் இரண்டாம் பதிகம் அப்பர் பாடுகிறார். திருமுறையில் ஐந்துல ஐம்பத்தி ரெண்டு திருக்குறுந்தொகை, பெரிய புராணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு திருச்சிற்றம்பலம். நல்லர் நல்லதோர் நாகம் கொண்டு ஆட்டுவார், வல்லார் வல்வினை தீர்க்கும் மருந்துகள், பல்லில் ஓடு கையேந்தி பலித்திரி செல்வர் போல் திருநாகேஸ்வரரே. சிவபெருமான் நல்லர் நல்லதொரு நாகம் கொண்டு ஆட்டுவார், வல்வினைகளை தீர்க்கும் மருந்துகளை தர வல்லவர், பல்லற்ற மண்டையோட்டினை கை கொண்டு பலியேற்க திரிபவர். இத்தகையவர் நாகேஸ்வரத்தை நாடி அமர்ந்துள்ளார். நாவலம் பெரும் தீவினில் வாழ்பவர் மேவி வந்து வணங்கி வினையோடு பாவமாயின பற்றற்று விட்டிடும் மேவர் போல் திருநேய நாகேஸ்வரரே. திருநாகேஸ்வரத்து பெருமான் நாவலம் தீவு எனப்படும் தீவினுள் மக்கள் வாழ்ந்திட அவர்களை வினையும் பாவமும் பற்றாதவாறு அருள் புரிபவர். நாகேஸ்வரத்தில் இருப்பவர். ஓதமார் கடலின் விடம் உண்டவர். ஆதியார் அயனோடு அமரர்க்கெல்லாம் மாதொரு கூறார் மழுவலன் ஏந்திய நாதர் போல் திருநாகேஸ்வரரே. சிவபெருமான் கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டவர், விண்ணவரை காப்பவர், ஆதியாக விளங்குபவர், நான்முகன் அணைய தேவர்களுக்கெல்லாம் தலைவர், உமையை தன் அழகிய திருமேனியில் செம்பாதி கொண்டவர், மங்கை பங்கர், மழுப்படையாளர். இவர் நாகேஸ்வரத்தில் மேவுபவர். சந்திரனோடு சூரியர் தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்த பின் ஐந்தலையரவின் பணி கொண்டருள் மைந்தர் போல் மணி நாகேஸ்வரரே. சந்திரனும் சூரியனும் ஒரு சேர வந்து சிறப்பான பூஜனைகள் செய்து வழிபட அருள் புரிந்த சிவபிரான் ஐந்தலை நாகம் போற்றி புகழ்ந்து வழிபடவும் அருள்பாலித்தவர். உறையும் இடம் திருநாகேஸ்வரமே. ஐந்தலை நாகம் பூசித்த இத்தல சிறப்பினை இத்திருப்பாடல் விதந்தோதுவது. பண்டோர் நாள் இகழ்வான் பழித்தக்கனார் கொண்ட வேள்வி குமண்டையது கெட தண்ட மாவிதத்தாவின் தலை கொண்ட செண்டர் போல் திருநாகேஸ்வரமே. தக்கன் பண்டோர் நாள் சிவபிரானை மதிக்காது செய்த வேள்வியை தடுத்தவர். அவன் தலையை அறுத்து வேள்வி தீயில் விழச் செய்தவர். நான்முகனின் தலையை கொய்து அதனை கையில் கபாலமாக கொண்டவர். செண்டு என்னும் ஆயுதத்தை படையாக கொண்டவர். இப்பிரான் வீற்றிருப்பது திருநாகேஸ்வரத்தில் அன்றோ. வம்பு பூங்குழல் மாது மறுக்கவர் கம்ப யானையுரித்த கரத்தினர் செம்பொன்னார் இதழும் மலர் செஞ்சடை நம்பர் போல் திருநாகேஸ்வரரே.
நாறு பூங்கோதை அதிர்ச்சியுறுமாறு பேராற்றல் கொண்ட யானையின் தோலை உரித்தவர். செம்பொன் அன்ன கொன்றை மலர்களை தம் செஞ்சடையில் தரித்தவர். இன்னமும் விரும்பப்படும் பிரான் திரு நாகேஸ்வரத்தில் உரைகின்றார். மானை ஏந்திய கையினர் மையரு நாண சோதியர் ஆதியர் நாமம் தான் ஆன ஐந்தெழுத்து ஓத வந்த அன்னிக்கும் தேனர் போல் திரு நாகேஸ்வரரே. மானை ஏந்த கையினர் குற்றமற்ற பேரொளியர் அனைத்திற்கும் ஆதியர். அவரின் திருப்பெயரான திருவைந்தெழுத்தில் மனம் கசிந்து நினைக்க தேனாயிருக்கும் தன்மையர். இவர் நாகேஸ்வரத்தில் உறைபவர். கழல்கொள் காலினர் காலனை காய்ந்தவர். தழல்கொள் மேனியர் சாந்த வெந்நீரணி அழகரால் நிழற்கீழற மோதிய குழகர் போல் குளிர் நாகேஸ்வரரே. திருவடியில் விரல் கழில் அணிவார் காலனை காய்ந்த திருவடியார். தீவண்ணத்தார் சாந்தம் தரும் வெந்நீரினை தன் திருமேனியில் குழைத்து பூசி பேரழகராக விளங்குபவர். எழிலார் வடிவினர் கல்லால நிழற் கீழிருந்து அறம் ஓதியவர். இப்பிரான் நாகேஸ்வரத்தில் உரைகின்றார். வட்டமாமதில் மூன்றுடன் வல்லரண்டு சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர். குட்ட வல்வினை தீர்த்த குளிர்விக்கும் சிட்டர் போல் திரு நாகேஸ்வரரே. விண்ணவரை இடர்படுத்த வட்ட வடிவமாக கட்டமைத்து கட்டப்பெற்ற வலிமையான திரிபுர கோட்டைகளை எரித்து சாம்பலாக்கியவரும் மண்ணுயிர்களை நன்னிலைக்கு செலுத்துவதோடன்றி கீழ்மையான முறைக்கு தள்ளுவதும் வலிய கொடிய வினைகளை தீர்க்கும் பிரான் நாகேஸ்வரத்தில் வீற்றுள்ளார். தூர்த்தன் தோல் முடித்தாலும் தொலையவே சேர்த்தினார் திருப்பாதத்தொருவிரல் ஆர்த்து வந்து உலகத்தார் ஆடிடும் தீர்த்தற் போல திருநாகேஸ்வரரே. ஒழுக்கமற்ற நீசனான ராவணனின் தோளும் முடியும் தாளும் நெறியுமாறு தன் திருவடிகளின் ஒன்றை பெரு விரலால் அடர்த்தினார். இப்பிரான் உலக மக்களால் போற்றி வணங்கத்தற்குரிய அவர்களின் தீவினைகளை களையவும் வல்லார். இவர் உறைவது திருநாகேஸ்வரத்தில். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.